Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆண்கள் கையில இந்த காலத்துல காப்பு அணிந்து கொள்ளக்கூடிய வழக்கம் இருக்கு. காப்பு அணிவதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். காப்பு என்பது தீய சக்திகளிடமிருந்து நம்மை காத்து கொள்வதற்கு அணிந்து கொள்வதாகும். இதை பல்வேறு உலோகங்கள்ல ஆண்கள் பலர் அணிந்து கொள்கின்றார்கள். இத்தகைய காப்புகளை அணிவதால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதாக சொல்லப்படுகின்றது. தங்கம், வெள்ளி, செம்பு ஆகிய உலோகங்களால் காப்பினை அணிந்து கொள்வதால் அளவில்லாத நன்மைகள் நமக்கு கிடைப்பதாக சொல்லப்படுகின்றது. ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டு பிறகு காப்பினை அணிந்து கொள்ள வேண்டும். சில உலோகங்களுக்கு நேர்மறை ஆற்றல்களையும் பிரபஞ்ச சக்திகளையும் ஈர்க்கும் தன்மை உண்டு. இவற்றை முறையாக பயன்படுத்தும் பொழுது அளவில்லாத பலன்களை நம்மால் பெற முடியும். பெண்கள் கையில் வளையல் அணிவது பாரம்பரிய வழக்கம், மங்களத்தின் அடையாளமாக சொல்லப்படுகின்றது. பெண்கள் கையில் வளையல் அணியாமல் இருக்கக்கூடாது. வளையல் அணியாமல் மற்றவர்களுக்கு பரிமாறவும் கூடாது. வளையல் அணியாமல் விளக்கேற்றக்கூடாது. வளையல் அணியும் பெண்களிடம் மஹாலக்ஷ்மி குடிக்கொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம். பெண்களைப் போல் ஆண்கள் சிலரும் கையில் வளையல் போன்று அணிந்திருப்பதை நம்மால் இப்போ பார்க்க முடிகின்றது. ஆண்கள் கையில் காப்பு அணிய என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் அழகிற்காக அணிவது கிடையாது. இதற்கு பின்னால் ஆன்மீக மற்றும் ஜோதிட காரணங்கள் இருப்பதாக நம்பப்படுகின்றது. உலோகங்களால் செய்யப்பட்ட காப்புக்களை அணியும் பொழுது அது வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவாக வெள்ளியால் செய்யப்பட்ட ஆபரணங்களை அணியும் பொழுது காயம், நோய் ஆகியவற்றிலிருந்து விரைவில் குணம் பெற உதவும். உடலில் நோய் எதிர்ப்பு நுண்கிருமிகள் உற்பத்தியை தூண்டும். ஐந்து உள்ளுறுப்புகள் பாதிப்பிலிருந்து காக்கும். நோய் கிருமிகளை அழிப்பதுடன் நேர்மறை ஆற்றல்களை அதிகரித்து ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கின்றது. மனித உடலிலிருந்து வெளியேற்றப்படும் நச்சுக்களை உள்ளிருந்து கொல்கின்றது. வெள்ளிக்காப்பு அணிவதால் மன அழுத்தம் குறைக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஆன்டிபாக்டீரியல் காரணியாக செயல்பட்டு பல ஆரோக்கிய நன்மைகளை உடலுக்கு தருகின்றது. உடலில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட விஷயங்கள் ஆகியவற்றை வெள்ளி ஈர்த்து கொள்கின்றது. பல மடங்காக நன்மைகளை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இதனால் உடலையும் மனதையும் பாதுகாக்கின்றது.
வெள்ளி சுக்கிரனுக்குரிய உலோகம் என்பதால் இதற்கு செல்வத்தை ஈர்க்கும் தன்மை உண்டு. அதே போல் சந்திர பலத்தையும் அதிகரிக்க கூடியதாகும். தங்க காப்பு அணிவதால் சகசர சக்கரத்தில் ஆற்றல் தூண்டப்படுகின்றது. தங்கத்திற்கு எப்போதும் பாதுகாக்கும் தன்மை உண்டு. அதனால் கெட்ட விஷயங்களை உங்களை நெருங்க விடாது. வலது கையில் தங்கத்தால் ஆன காப்பினை அணியும் போது சுகமான மனநிலையும் வாழ்க்கையையும் ஈர்க்கும் தன்மை கொண்டது. தனித்துவமான ஆற்றல்களை எதையும் தூண்டாவிட்டாலும் கெட்ட சக்திகளை நெருங்க விடாது. ஜோதிட ரீதியாக பல நன்மைகளை தருவதாகவும் நம்பப்படுகின்றது. சரியான முறையில் தங்கத்தால் செய்யப்பட்ட காப்பினை அணிவதால் அளவில்லாத செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறலாம். உடலில் வசீகரத்தையும் கம்பீர தோற்றத்தையும் தரக்கூடியதாக அமைகின்றது. செம்பினால் செய்யப்பட்ட காப்பினை ஆண்கள் வலது கையில் அணியும் பொழுது அது உடலில் இரத்த வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கின்றது. நோய்களை எதிர்த்து போராடும் திறனை அதிகரிக்கச் செய்யும். எலும்புகள் அதன் சக்தியை இழப்பதை செம்பு தடுக்கின்றது. இதனால் மூட்டு வலி, வீக்கம் ஆகியவை கட்டுப்படுகின்றது. செம்பு சூரியனின் அம்சம் கொண்டது என்பதால் இதனை அணிபவர்களுக்கு உடல் மற்றும் மன ஆற்றல் அதிகரிக்கும். மன அழுத்தம் குறைந்து அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அதனால யார் யாருக்கு எப்படிப்பட்ட ஆற்றல்கள் பெற வேண்டுமோ அது போன்ற உலோகங்களால் காப்பினை செய்து கையில் அணிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அது உங்களை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதோடு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.